குருஜிக்கு முதல் வணக்கம். உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து எது? இதுதான் என்னோட கேள்வி.
இந்த உயிர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? நம்ம உடம்புக்குள்ளே உயிர் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த உயிர் வந்து இந்த உடம்பை உருவாக்குறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்குது. இப்போ அவங்க கேள்வி கேட்டாங்க, சிஏ ஒருத்தவங்க, ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் இவங்க இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்திட்டீங்க. ஆனால் இந்த உயிர் இந்த உடம்பை உருவாக்குறதுக்கு, மனுஷனாக உருவாக்குறதுக்கு இருபத்தஞ்சி வருஷம் இல்லை, பல ஆயிரம் பிறவிகள் எடுத்திருக்குது. ஒரு பிறவி ரெண்டு பிறவி இல்லை, பல ஆயிரம் பிறவி எடுத்திருக்குது. எடுத்து தான் இந்த மனுஷ உடம்பை உருவாக்கியிருக்கு. ஆனால் இந்த மனுஷ உடம்புல நம்ம என்ன நினைக்கிறோம்? நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா சம்பாதிக்கணும், பெரிய வீடு வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும். இதுதான் வாழ்க்கையினுடைய அப்ஜெக்டிவ். சொத்து, இவ்வளோ சொத்து இருக்கணும், மற்றவங்களாம் பார்த்து நம்ம மதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். புற சொத்துக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். சொத்து வேணும், காசு வேணும், அதுதான் நம்ம வாழ்க்கை இல்லை, வாழ்றதுக்கு தேவை. ஆனால் உண்மையான சொத்து என்ன? அந்த பேரருள கோடி கோடியா கோடி கோடியா யார் சேர்க்கிறாங்களோ அவங்க தான் புண்ணியவாதிகள். ஆக உயர்ந்த சொத்து அந்த பேரருளை எவ்வளவு அதிகமாக கோடி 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 ஏன் நாம் சேர்க்கக்கூடிய அளவுக்கு நாம் சேர்க்கக்கூடிய மனிதர்கள் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.